சங்கரங்கோயிலுக்கு போய் கோமதி கோமதின்னு சொல்லுன்னு சொல்கிறீங்க, எல்லாம் சரிதான். திருநெல்வேலிக்கு போனால் காந்திமதிங்கிறீங்க, குத்தாலத்தில் குழல்வாய்மொழி, மதுரையில் மீனாட்சி, இப்படி ஊருக்கு ஊர் ஒரு பேர் சொல்கிறீங்களே, அப்போ அதெல்லாம் வேறு வேறு ஆளா அப்படின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேட்டால், அட ஆமாம் இல்லை, நாமளும் இத்தனை நாளாக இதை யோசிக்கவே இல்லையேன்னு யாரும் குழம்பி போயிட வேண்டாம். நெருப்புக்கு வெப்பம் பொருந்தி அதன் சூடு தான் குணம். அந்த ஒரே சூடு தான் சில பொருளை கருக வைக்குது, சிலதை அவிக்குது, சிலதை காய்ச்சுது, சிலதை வறுக்குது. இதெல்லாம் நெருப்பு சூடு பண்ணுற பல வேலைகள் தானே ஒழிய நெருப்புங்கிறது ஒன்று தானே. அதுபோல் இந்த உலகத்தில் உள்ள பலதரப்பட்ட உயிர்களுக்கு அவங்கவங்க பக்குவத்துக்கு ஏற்றபடி பலவாறாக அருள் செய்வது சிவபெருமானுடைய திருவருட்சக்தி தான். அதனால் வேதம் கூட அவளை பல பேர் சொல்லி வணங்குது. யாரும் குழம்ப வேண்டாம், எல்லாம் கோமதி தான். கருக்குவதும் அவிப்பதுவும் காய்ச்சுவதும் வறுப்பதுவும் எரிக்குளவெஞ்சூடொன்றே இப்பெயர்கள் பெருமா போல் திருக்கிளரும் ஒரு நீயே செகசீவர்க்கு அருள்முறையில் இருக்கும் முனை பல பெயரால் இனிதேத்தும் கோமதியே. திருவாவடுதுறை ஆதீன வித்வான் சித்தாந்த பண்டித பூஷணம் சிவஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள் செய்த கோமதி சதரத்ன மாலை.